நமஸ்காரம். பாண்டுரங்கனின் அற்புதங்கள். இதில் ஸ்ரீ சோகாமேளர் சரித்திரத்தை படிப்பவர்களும் கேட்பவர்களும் அவர்களுடைய பிரார்த்தனைகள் கூடிய விரைவில் நிறைவேறும். தமிழ்நாட்டிலே நந்தனார், வைஷ்ணவ குலத்திலே திருப்பாணாழ்வார், வடநாட்டிலே பண்டரிபுரத்தில் ஹரிஜன வகுப்பில் உதித்த பக்தர் சோகமேளர். அந்த நாளில் சேரியில் பிறந்தவர்களுக்கு கல்வி வசதி கிடையாது. யாராவது ஒருவர் பாடுவதை கொஞ்ச நேரம் கேட்டுவிட்டால் உடனே சின்ன சின்ன சந்தங்களாக பாட்டி ஏற்றி விடுவார் சோகமேளர். அவர் இனத்தவர் குடிப்பார்கள். ஆடு கோழி என வெட்டி புலால் உண்ணுவதை பெருமகிழ்ச்சியாகவே கொண்டாடினர். இவரோ குடி மனிதனின் அறிவை மழுங்கச் செய்யும் வஸ்து. நம் இனம் முன்னேற வேண்டுமாயின் சம்பாதிப்பதை கள்ளுக்கடையில் கொட்டக்கூடாது. ஆடு கோழிகளும் தம்மை போல் இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்களே, அவைகளை வதை செய்ய தமக்கு எந்த உரிமையும் இல்லை. இயற்கையாக ஆயுள் முடியும் முன் இடையில் கொலை செய்வது பாவம். தெய்வம் உயிர்களை பலி கேட்பதில்லை. பூசாரி வளர வாழ உயிர்வதை செய்யாதீர்கள் என குலத்தார்க்கு அடிக்கடி போதித்து வந்தார். அவர்கள் செய்யும் ஏளனங்களையும் குத்தல் மொழிகளையும் கண்டனங்களையும் அவர் பொருட்படுத்துவதில்லை. காலையில் எழுந்து சந்திரபாகா நதியில் நீராடி உடலெல்லாம் சந்தன கீறிட்டு அழகிய பொருள்பட இனிமையான குரல் வளத்துடன் பண்டரிநாதனை பாடிக்கொண்டு கோவிலை அடைவார். மதிலுக்கு வெளியே நின்று அவர் சொற்சுவையோடு மென்மையாக பாடுவதை கேட்க கூட்டம் கூடிவிடும். அந்த ஊர் அந்தணர் சிலர் அவரை வெறுத்தனர். ஏன் தெரியுமா? அந்தண குலத்தில் பிறந்தும் பலர் விடிகாலை எழுந்து ஆற்றுக்கு போவதில்லை. பாடசாலையில் சேர்ந்தாலும் சரியாக படிக்காமல் ஊர் சுற்றினர். கண்ட பெண்களையும் வம்பு கழுத்தனர். சில இருட்டியதும் சாராய கடையில் வந்து குடித்துவிட்டு ஆடினர். கோவிலுக்கு போவதில்லை. பலர் விலைமாதர் சகவாசம் கொண்டிருந்தனர். இப்படிப்பட்டவர்களுக்கு சோகமேளரை எப்படி பிடிக்கும்? கோபமும் வெஞ்சினமும் கொண்டு அவரை வெறுத்தனர். ஏண்டா, பாவம் செய்துவிட்டு தானே சேரியில் பிறந்திருக்கிறாய், அப்புறம் கோவில் என்ன கேடு, போய் வேலையை பார். நாங்கள் மடியாக குளித்து விட்டு வரும்போது கூச்சம் போல் நீ நிற்கின்றாயே, உனக்கென்ன பக்தியும் சாமியும்? அவ்வளவு பக்தி இருந்தால் சாமியையே உன்னிடம் வரவழைத்துக்கொள். தினசரி இம்மாதிரி ஏச்சுக்களை கேட்டு மனம் நொந்தார் சோகமேளர். ஆரம்பித்த பஜனையை முடிக்க விடுவதில்லை. தொல்லை தாங்காமல் கோவிலுக்கு செல்வதை நிறுத்திவிட்டார். அந்தந்த வேளை பூஜை முடிந்து மணி சத்தம் கேட்டதும் கைகூப்பி வணங்குவார். அத்த ஜாம மணி ஒலி கேட்ட பின்பே உறங்குவார். நெஞ்சிலே கோவில் கட்டி அதில் ஜெகன் மோகனனை நிறுத்தி பூஜை செய்வார். பாடி பஜனை செய்வார். அந்த நேரம் அவர் விழிகள் மூடியிருக்கும். எதிரில் யார் வந்தாலும் தெரியாது. கிட்டத்தட்ட சமாதி நிலை. பைத்தியக்காரன் என்று ஊரெல்லாம் கேலி செய்தது. ஒரு நாள் அர்த்த ஜாம பூஜை மணி அடித்து ஓய்ந்தது. தியானம் கலைந்து எழுந்த பக்தர் திகைத்தார். எதிரே நின்றவர் சங்கு சக்கர கிரிதாரி கோபாலன். கண்ணா, கோபாலா, முகுந்தா, மாதவா என உணர்ச்சி மேலிட்டு கண்களில் நீர் பெருக சோகமேலர் உருக கோவிந்தன், சோகமேலா வா, கோவிலுக்கு போகலாம், அங்கே வந்து பாடு என்றழைத்தார். மந்திரத்தில் கட்டுண்டார் போல் சோகமேலர் பின்தொடர்ந்தார். காலையில் அர்ச்சகர்கள் கதவை திறக்கும்போது உள்ளே பாட்டு சத்தம் கேட்டு பரபரப்படைந்தனர். அடப்பாவி, நீயா? அனாச்சரம், கற்ப கிரகத்துக்குள்ளேயே வந்துவிட்டாயே. கோவில் வேலையாளின் கவனக்குறைவை நன்றாக பார்க்க வேண்டாமோ? நேற்று எங்கேயோ ஒளிந்திருக்கின்றான். என்ன திமிர்! பண்டரிநாதரின் நகைகளை திருடவே பக்தர் வேஷம் போடுகிறான். கையுங்களவுமாய் திருடுவதற்குள் பிடிபட்டு போனதால் பஜனை பண்ணுகிறான். இழுத்து வெளியே தள்ளுங்கள் என்று தலைக்கு தலை விதம் விதமாக கூச்சலிட்டனர் பட்டர்கள். பாண்டுரங்கனே என்னை அழைத்து வந்தார். பூட்டியிருந்த கதவுகள் தாமாக திறந்து வழிவிட்டன. வேறெதுவும் நான் அறியேன் என சோகமேலர் பலவாறு கெஞ்சியும் அர்ச்சகர்கள் விடவில்லை. பஞ்சாயத்து வைக்கப்பட்டது. ஆலயத்திற்குள் இந்த நீசன் புகுந்ததால் பிராயச்சித்தம் செய்ய வேண்டும். சந்திரபாகா ஆற்றுக்கு அக்கறையில் தான் சோகமேலர் வசிக்க வேண்டும். பண்டரிபுர எல்லையில் காலெடுத்தும் வைக்கக்கூடாது. பகவான் வந்து அழைத்ததாக கூறும் பொய் பொருட்டுக்களை நாங்கள் நம்புவதற்கில்லை என தீர்ப்பு சொல்லப்பட்டது. எல்லாம் இறைவன் சோதனை என்றெண்ணிய சோகமேலர் குடும்பத்துடன் சந்திரபாகா நதியின் அக்கறை சென்று வசிக்கலானார். ஏகாதசி அன்று முழுவதும் வெறும் துளசி தீர்த்தம் மட்டும் சாப்பிட்டுவிட்டு பஜனை செய்து கொண்டிருப்பார்கள். சோகமேலரும் அவர் மனைவியும் துவாதசி அன்று சுவாமிக்கு பூஜை செய்து நிவேதனம் பண்ணிவிட்டு சாப்பிடுவது அவர்கள் வழக்கம். அன்று சோகமேலர் சாப்பிட உட்காரையில் நானும் வரலாமா என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்தவர் பிரமித்தார். பட்டு பீதாம்பரத்துடன் அங்கே காட்சி கொடுத்தார் பகவான். ஆனந்த பரவசத்துடன் கையிலாக கொடுத்து அவரை அழைத்து வந்தார் சோகமேலர். பார்த்து பார்த்து பரிமாறினாள் அவர் மனைவி. அது முதல் ஒவ்வொரு துவாதசியும் பாரணை பண்ண பரந்தாமன் சோகமேலர் இல்லம் சென்று விடுவார். இது வெகு ரகசியமாக பாதுகாக்கப்பட்டது. இப்படியே நடந்து கொண்டிருந்தால் வம்பில்லையே, கண்ணன் குறும்புக்காரனாயிற்றே. அன்று துவாதசி. சூரியன் பவனி வந்து சுல் என்று ஜன்னல் வழியே வெயில் உரைத்த பின்தான் சோகமேலரும் அவர் மனைவியும் எழுந்தனர். ஐயோ, தூங்கிவிட்டேனே, பண்டரிநாதர் வரும் நேரமாகிவிட்டதே, சீக்கிரம் குளித்து சமையலை முடி, நான் நீராடி விட்டு வருகிறேன் என்று பதட்டமாக கூறினார் சோகமேலர். இது அவ்வழி சென்று கொண்டிருந்த ஒருவர் காதில் விழுந்தது. இவனுக்கு என்ன கொழுப்பு, ஊரை விட்டு விலக்கி வைத்தோம் என்பதற்காக ஜாடை பேசுகிறானோ? இவன் வீட்டில் பகவான் வந்து பாரணை பண்ணுகிறானாமே, இவன் எங்களை விட உயர்ந்தவனோ? இவன் பரியாசத்தை இப்போதே அடக்காவிட்டால் எல்லை மீறுவான் என்று தீர்மானித்து மற்றவர்களையும் சேர்த்து கொண்டு அரசனிடம் முறையிட்டான். அரசர் சோகமேலரை உங்கள் வீட்டிற்கு பண்டரிநாதன் வருகிறான் என்று சொன்னதுண்டோ என்று கேட்டார். ஆமாம், ஒவ்வொரு துவாதசியும் பகவான் என்னுடன் உணவருந்துவது நிஜமே என்று சோகமேளர் கூற அரசனுக்கு கோபம் தலைக்கேறியது. இந்த மமதை பிடித்தவனை கட்டி கொண்டு போய் பசுநிறையில் தள்ளுங்கள் என்று ஆணையிட்டான். பசுநிறை என்றால் காட்டில் ஒரு விஸ்தாரமான இடத்தில் கோவிலுக்காக விடப்பட்ட காளைகள், மாடுகள், கன்றுகள் இருக்கும் இடம். மாடுகளிடமிருந்து பால் முழுவதையும் குடித்து வளரும் கன்றுகள் முரட்டுத்தனமாக வளர்ந்திருக்கும். காளைகள் பெரிய திமிரோடு மதமதத்து திரியும். அந்த இடத்துக்கருகில் சோகமேளரை கைகால்களை கட்டி தள்ளிவிட்டு வந்தனர் காவலர்கள். நாலா பக்கத்திலிருந்தும் மாடு கன்றுகள் அவரை முட்ட வந்தன. கோபாலா, அன்று கோகுலத்தில் மாடு மேய்த்த கண்ணா, காளை ரூபத்தில் வந்த அரிஷ்டாசுரனை கொன்றவனே, நான் உன் தஞ்சம் என வேண்டி சோகமேளர் பக்தி பெருக்குடன் பாடத் தொடங்கினார். அவ்வளவுதான். இடைவெளி விட்டு மாடுகள் நின்றும் படுத்தும் அழகாக ரசிக்கத் தொடங்கின. திரும்பிக் கொண்டிருந்த சேவகர்களில் ஒருவன், என்னடா பாட்டு சத்தம் கேட்கிறது என்று மறுபடி அவரை விட்ட இடத்தில் வந்து பார்த்தான். அங்கே ஆனிரையில் இசையில் மயங்கி நின்ற காட்சி அவனை சிலிர்க்க வைத்தது. இந்த அற்புதத்தை தன் தோழர்களை கூப்பிட்டு வந்து காட்டினான். எல்லோரும் அரசனிடம் தாங்கள் கண்ட காட்சியை விவரித்தனர். அரசன் உண்மையிலேயே அவர் சிறந்த பக்திமானாயிருக்க வேண்டும். பகுத்தறிவற்ற மாடுகளை அவரை புரிந்து கொண்டிருக்கும் போது பொறாமையற்ற மானிடர்கள் ஏன் தொல்லை கொடுக்க வேண்டும் கேட்டார். பேச்சு கேட்டு நானும் அபச்சாரம் செய்துவிட்டேனே என்று துடித்தான். அவரை விட்ட இடத்திற்கு சென்று அவரிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு அழைத்து வந்தான். அரச மரியாதைகளோடு அனுப்பி வைத்தான். கணவனின் தண்டனை செய்தி கேட்டு துடித்துக் கொண்டிருந்த சோகமேளரின் மனைவி கணவன் அரச மரியாதைகளோடு திரும்பி வந்ததைக் கண்டு ஆனந்த கண்ணீர் வடித்தாள். ஒரு துவாதசி சோகமேளரும் ஜனார்த்தனும் பாரணை பண்ணி கொண்டிருந்தனர். சோதனை போல தயிர் பூராவையும் போதும் போதும் என்று சொல்லாமல் ஏந்தி ஏந்தி குடித்து கொண்டிருந்தான் வெண்ணெய் உண்ட வாயன். எடுத்து வைத்த தயிர் பூராவும் தீர்ந்து விட்டது. இரவுக்காக உரை குத்தியிருந்த உரியில் இருந்தது. அவசரமாக எடுத்த சோகமேளரின் மனைவி கைதவறி கீழே போட்டுவிட்டாள். சட்டி சுக்கல் சுக்கலாக உடைந்து தயிர் கட்டிகள் பூராவும் இறைவனின் ஊதா பீதாம்பரம் முழுவதும் தெரித்திருந்தன. தயிர் அபிஷேகம் செய்ய வேண்டும் என்று உமது மனைவிக்கு வெகு நாட்களாய் ஆசை போலும் என்றார் முகுந்தன் கேலியாக. பகவானின் பட்டு பீதாம்பரத்தை பாலடித்து விட்டாயே, சாப்பாடு பரிமாறுகையில் பொறுப்பு வேண்டும் பெண்களுக்கு. இப்படி சோகமேளர் கோபித்து கொண்டார். அந்த வழியாக போய்க் கொண்டிருந்த கோவில் அர்ச்சகரின் காதில் சோகமேளரின் வார்த்தைகள் விழுந்தன. உள்ளே எட்டி பார்த்தார். அவரின் பொறாமை பிடித்த கண்களுக்கு கிருஷ்ணர் தெரியவில்லை. புரட்டி பேசுவதே இவனுக்கு வேலையாகிவிட்டது. ஞானிகளும் சாதுக்களும் அவன் தரிசனம் கிடைக்காதா என ஏங்கி தவிக்க இவன் வீடு தேடி வந்து மாதவன் சாப்பிடுதவாது என்று எரிச்சல் பட்டு புயலென்ன உள்ளே நுழைந்து சோகமேளர் கன்னத்தில் பலார் என்று அறைந்தான். சே, உன்னை தொட்டதால் தீட்டாகிவிட்டது என்று திட்டிக்கொண்டே மறுபடி ஆற்றில் போய் குளித்துவிட்டு ஆலயம் சென்ற அர்ச்சகர் கதவை திறந்தவுடன் திடுக்கிட்டார். பாண்டுரங்க விக்கிரகத்தின் இடது கன்னம் உப்பியிருந்தது. முதல் நாள் சாத்தியிருந்த ஊதா நிற பீதாம்பரம் முழுவதும் தைக்கட்டிகள். அர்ச்சகர் தனது வலது கரத்தை பார்த்தான். அப்பம் போல் புஸ்ஸென்று உப்பி இருந்தது. ஓவென்று அழுதான். அவன் அழுகையை கேட்டு அந்தணர்கள் கூடினர். வார்த்தை தீப்பொறி போல நெருப்பாய் சமாச்சாரம் பரவியது. மன்னன் காதுக்கும் எட்டியது. கண்ணா, கார்மேக வண்ணா, எங்கள் குற்றத்தை பொறுப்பாய், முன்போல் வடிவழகனாக காட்சி கொடு என்று அந்தணர்கள் வேண்டினர். பிறப்பால் மனிதன் உயர்வதில்லை. செயலினாலும் செய்யும் தான தர்மங்களினாலும் புண்ணியத்தினாலும் உயர்நிலை அடைகின்றான். சோகமேலன் என் இனிய பக்தன். அவன் வந்து தடவி கொடுத்தாலே என் வீக்கம் குறையும். போய் அழைத்து வாருங்கள் என்று அசரீரி எழுந்தது. அதற்குள் அரசனும் சோகமேலரை அடித்தது பெருங்குற்றம். அடித்த அர்ச்சகர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு பூர்ண கும்ப மரியாதையோடு கோவிலுக்குள் அவரை அழைக்க வேண்டும். சுவாமி விக்கிரகத்துக்கு வீக்கம் இருப்பது நாட்டுக்கு கேடு என்ற செய்தி சொல்லிவிட்டான். எவரை ஆலயத்து வெளியில் நிற்க விடாமல் துரத்தி அடித்தனரோ அவரை பூர்ண கும்ப மரியாதைகளோடு வரவேற்க அந்தணர் கூட்டம் புறப்பட்டது. சந்திரபாகா நதியை கடந்து வரும் கூட்டத்தை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த சோகமேலரின் மனைவி தன் குடிசைக்குள் அவர்கள் நுழைவதைக் கண்டு திடுக்கிட்டாள். நடந்த சமாச்சாரங்களை கேட்ட சோகமேலர், கண்ணா, இந்த நாயும் உனக்கு ஒரு பொருட்டானேனோ, எனக்கு இத்தனை பெருமையா என உருக சோகமேலர், எனக்கு கால் வலிக்கிறது, உன் பாட்டை தினம் கேட்க வேண்டும் என்ற ஆசை, நீயே கோவில் அருகில் வந்துவிடு என்ற இறைவன் குரல் அனைவரின் செவிகளிலும் விழுந்தது. ஆனந்த பரவசத்துடன் கண்களில் நீர் பெருக பஜனை செய்து கொண்டே சோகமேலர் முன்னடக்க பின்தொடர்ந்தனர் அந்தணர்கள். சோகமேலர் இறைவனின் கன்னத்தை தடவ விக்கிரகம் முன்போலாகியது. ஜாதி மத இன பேதமற்று பக்தியும் சேவையுமே பெரிதென்று காட்டுவது சோகமேலர் வரலாறு. இத்துடன் சோகமேலரின் வரலாறு முடிந்தது.